இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான தக்காளி சாதம், என்னோடய ஸ்டைலில் நான் ஒரு தக்காளி சாதம், அதுக்கு தொட்டுக்க பீர்க்கங்கால ஒரு காய் ஒன்று சைட் டிஷ் பண்ண போகிறேன். இது வந்து என்னோடய ஸ்டைலில் நான் இந்த தக்காளி சாதம் பண்ண போகிறேன். இது வந்து நான் என்னோடய சேனல் வந்து ஆல்ரெடி நான் ஸ்டார்ட் பண்ணி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அது வந்து நடுவில் கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லாதனால ஸ்டாப் பண்ணிட்டேன். ஜஸ்ட் இப்போ எகெயின் ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து, என்னோடய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கோகோனட் ஆயில் போட்டுட்டு கொஞ்சமாக தான் ஆயில் நான் யூஸ் பண்ணுவேன். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். அப்புறம் இதுக்கு ஒரே ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம போட்டுக்கலாம். ஜீரகமும் கடுகும் பொரிஞ்சதுக்கப்புறமா ஃப்ளேம் ஹை பண்ணி லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கினா போதும், ரொம்ப வதக்கணும்னு இல்லை. பீர்க்கங்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது வந்து நம்மளுக்கு உடம்பு நல்ல நீர்ச்சத்து உள்ள காய், நிறைய ஃபைபர் இருக்குது. நமக்கு வந்து நாள் ஃபுல்லாக நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ முடியுமோ இந்த பீர்க்கங்காய் சீசன் வரும்போது நீங்கள் முடிஞ்ச அளவு நிறையா பீர்க்கங்காய் சேர்த்துக்கோங்க. இதில் நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான ஃபைபரில் அட்லீஸ்ட்டு ஒரு 50% இதில் நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் பொடி இந்த ஆயில்லையே நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆயில் ரொம்ப லைட்டாக கொஞ்சமாக யூஸ் பண்ணால் போதும், நிறையா ஆயில் தேவையில்லை. இது இப்போது வதங்கிருச்சு. வதங்கினதும் நம்ம இந்த பீர்க்கங்காவை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நிறைய பீர்க்கங்காய் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா இது ஒரு கிலோக்கு மேலேயே இருக்கும். இது வந்து உங்களுக்கு வேகும்போது ரொம்ப கொஞ்சமாகிடும். நம்ம ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கு இந்த அளவு, 4 பேர் சாப்பிட்றதுக்கு இந்த அளவு பீர்க்கங்காய் இருந்தால் கொஞ்சம் எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ யூஸ்வலாக நம்ம இந்த காயெல்லாம் க்ரீன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே மூடி வைக்காமல் அப்படியே ஓப்பனாக வச்சு காய் நம்ம பண்ணாதான் அந்த கலர் வந்து உங்களுக்கு க்ரீனாகவே இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் தெரியாதவங்களுக்காக. இப்போ இந்த அளவு போட்டுட்டு இது ரொம்ப நிறைய இருக்கிறதுனால ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் நான் மூடி வைக்கிறேன். முன்னாடி நம்ம இந்த காய்க்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் ரெகுலராக அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு பொடி, சாம்பார் பொடி, எப்படி வேணால் சொல்லிக்கலாம். பண்ணுறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் தேவையாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் அதில் பட்டை மிளகாய் பொடி, அந்த வெறும் மிளகாய் பொடி கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிடுவோம். இப்போது உப்பு போடாதீங்க. இந்த காய் எந்த அளவு சுண்டி வருதுன்னு பார்த்துட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் மூடி வைக்கிறேன். இப்போது தக்காளி சாதத்துக்கு இந்த தக்காளியை ஒரு 10 தக்காளி இருக்கும். இந்த தக்காளி ஃபுல்லாக நம்ம ஹாட் வாட்டரில் கொஞ்சம் வாஷ் பண்ணி, நல்லா வாஷ் பண்ணிட்டு ஹாட் வாட்டரில் நம்ம இதை லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். ஸோ that அதோட தக்காளியோட தோலெல்லாம் நம்ம எடுத்துட முடியும். எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நான் இதை ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணியே தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இது நம்ம மூடி வைக்கணும்னு தேவையில்லை. மூடி வச்சா உங்களுக்கு அந்த கலர் வந்து மாறிடும். இப்படியே நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டால் போதும். அப்பப்போ பீர்க்கங்காயிலேயே தண்ணி விடும். பீர்க்கங்காயே உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி விடுங்கிறதுனால அதிகமாக வாட்டர் சேர்க்க வேண்டிய, நம்ம வாட்டரே சேர்க்க வேண்டிய தேவையில்லை ஆக்சுவலாக. இப்படியே இதை பெரட்டி விட்டாலே போதும். இப்போ வந்து நம்ம போட்ட பீர்க்கங்காய் இந்த அளவு 1 கிலோவுக்கு மேலே போட்டிருந்தோம். இது வந்து இந்த அளவாக இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு சால்ட் போடலாம். ஏன்னா இது இப்போ தான் நம்ம கரெக்டான அளவு சால்ட் சேர்க்க முடியும். இந்த அளவு சால்ட் போட்டால் போதும். இதுக்கு ஜாஸ்தி சால்ட்டு எடுக்காது. அதனால் இந்த அளவு போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். நான் எந்த தண்ணியுமே ஆட் பண்ணல. அதுலேயே வந்து உங்களுக்கு இந்த பீர்க்கங்காவே இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. ஸோ இது கொஞ்சம் இஞ்சிற வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். அவ்வளோதான், சைட் டிஷ் பண்ணியாச்சு. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, ஒரு 5-6 மிளகா வத்தல். மிளகா வத்தல் வந்து நம்ம கிள்ளி போட்டோம்னா கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் காரம் வேணும்னா அதை கிள்ளி போட்டுக்கோங்க. நாங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால முழுசாக போட்டிருக்கேன். இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக நம்ம வந்து இதுக்கு பட்டை, கிராம்பு, பூண்டு இதெல்லாம் போட்டோன்னா பிரியாணி டேஸ்ட் வந்துடும். எப்படி வந்து பிரியாணியில் தக்காளி நிறையா சேர்க்கக்கூடாதோ அது மாதிரி தக்காளி சாதத்துக்கு நம்ம பிரியாணிக்கு போடுற ஐட்டம்ஸு அதிகம் மசாலா ஐட்டம் சேர்க்காம பண்ணோன்னா நல்லாயிருக்கும். தக்காளியோட ஃப்ளேவர் நல்லா வரும். இப்போது ஒரு 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். 2ஆக உடச்சி இந்த அளவு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சி சேர்த்துட்டு நம்ம உடனே வந்து ஆனியனை போட்டுடலாம். இஞ்சி நிறைய நேரம் வதங்கும் போது உங்களுக்கு லைட்டாக கசப்பு கொடுக்கும். அதனால் உடனே ஆனியன் சேர்த்துடலாம். இது லைட்டாக ஆனியனுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன், அது வதங்கிறதுக்கு. அப்புறம் நம்ம பேலன்ஸ் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் இது வதங்கட்டும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி. ஆனியன் வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறமா ஆயில்லையே ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் முடிஞ்ச அளவு தக்காளியோட அந்த தோலை எடுத்துட்டேன், எடுத்து வச்சுருக்கேன். எடுக்க கொஞ்சம் சிலது எடுக்க வரலைன்னா பரவாயில்ல, நான் மேக்ஸிமம் எடுத்துட்டேன். இப்போ பேலன்ஸாக அந்த தக்காளியை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி இப்போ இதில் சேர்த்துட்டு இப்போ ஃபுல்லாக நமக்கு தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவு உப்பு போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு 2 டம்ளர் ரைஸை நல்லா பொல பொலன்னு பச்சரிசியை வடித்து வச்சுருக்கேன். வடித்து நல்லா ஆற வச்சுருக்கேன். அரிசி குக்கரில் வைக்கும்போதே ஒரு 2 டம்ளர் ரைஸுக்கு நான் 3.75 டம்ளர் அல்லது 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தக்காளி சாதத்துக்கு அப்போ தான் பொல பொல பொலன்னு வரும். அதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சிட்டோன்னா சாதம் தனித்தனியாக நல்லா பொல பொலன்னு இந்த மாதிரி உதிரியாக இருக்கும். சாதத்தை எடுத்து ஆற வச்சுருக்கேன். நீங்கள் புழுங்கரிசி வைக்கிறதா இருந்தாலும் சேம் மெஷர்மெண்ட்டு தான். ஒரு 2 விசில் விட்டால் போதும். விசில் விட்டு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம் கொஞ்ச நேரத்துலேயே. சாதம் வைக்கும்போதே நீங்கள் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பொல பொலன்னு இருக்கும். இப்போது இந்த தக்காளி வந்து கொஞ்ச நேரம் இதில் இருக்கிற மஞ்சள் பொடி வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். மிளகா மார்னிங் சட்னி அரைக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டேன், அதையும் இதோட போடுறேன் நான். அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த மிளகா போட்டால் ஜாஸ்தி காரமாயிடும்னு எடுத்துட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி தோலை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம புளி கரைக்கும் போது ரசத்துக்கோ அல்லது சாம்பாருக்கோ சேர்த்து போட்டு கரைச்சிட்டோன்னா இதில் இருக்கிற ஒட்டி இருக்கிற அந்த பல்பெல்லாம் வந்துடும். இதை வேஸ்ட் பண்ண மாட்டேன் நான் யூஸ்வலாக. அப்படி நான் இன்றைக்கி இதை யூஸ் பண்ணலைன்னா கூட இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். தக்காளி தோல் மோஸ்ட்லி அன்றைக்கே நான் யூஸ் பண்ணிடுவேன். யூஸ் பண்ணலைன்னா நெக்ஸ்ட் டே கூட நம்ம புளியோடு சேர்த்து இதை கரைச்சிக்கலாம். இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 2 டம்ளர் சாதத்துக்கு இந்த அளவு தக்காளி, இந்த அளவு மிளகாலாம் போடும்போது உங்களுக்கு சாதம் நல்லா ஜூஸியாக இருக்கும். தக்காளி சாதம் நல்லா ஜூஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும், ட்ரையாக இல்லாமல். ஆயில் வந்து கரெக்டாக 3 ஸ்பூன் சேர்த்தா போதும்.
இப்போ வந்து நம்ம தக்காளியை போட்டு பெரட்டி விட்டுக்கலாம். பொறுமையாக அந்த சாதத்தை உடைக்காமல் பெரட்டலாம். இப்போது இதில் சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் வெந்தய பொடி சேர்க்குறேன். டேஸ்ட் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் இதில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நிறையா கொத்தமல்லி நிறையா போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொத்தமல்லி போட்டுட்டு கருவேப்பிலை முதல்லையே நம்ம போடலை, ஏன்னா அது வெந்து போயிடும். வெந்து போய் அது ஒரு மாதிரி டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இப்போ போட்டோன்னா இந்த சாதத்தோட சூடுக்கு இந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணால் ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஜூஸியான ஒரு தக்காளி சாதம் ரெடி. நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக ஒரு தக்காளி சாதம் ரெடி ஆயிருக்கு. இந்த ஸ்டைலில் நீங்கள் தக்காளி சாதம் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன மாதிரி பண்ணுவீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட்டில் இல்லாமல் தக்காளி ஃப்ளேவர் மட்டும் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.